Hello world for ever. நம்ம சமைக்கக்கூடிய உணவுப் பொருள்களான பயிர் வகைகள் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த பயிர் வகைகளை வந்து டைரெக்டாக அப்படியே வந்து சமைக்காமல் அதை வந்து ஊற வச்சு சமைக்கும்போது நமக்கு அந்த குக்கிங் ப்ராசஸும் வந்து சீக்கிரமாக முடியும். அது போக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஊற வச்சு வேக வைக்கும்போது உங்களுக்கு நியூட்ரிஷன் வேல்யூ, அதாவது மினரல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்ம கால்சியம், மெக்னீஷியம், ஜிங்க் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது வந்து நம்ம உடம்புக்கு வந்து அதிகமாகவே கிடைக்கும். ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Anyway Pandi statement. So first என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய டைஜஷன் ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது. ஸோ டைரெக்டாக சமைச்சு சாப்பிட்றதுக்கும் அந்த ஒரு பயிர் வகைகள், இப்போ வந்து சுண்டைக்கடலையோ இல்லை மொச்சை இல்லைனா பாசிப்பருப்பு இல்லை சின்ன பயிர் வகைகள், இதெல்லாம் வந்து நீங்கள் டைரெக்டாக சமைக்கிறத விட ஊற வச்சு சமைக்கும்போது அதில் இருக்கக்கூடிய ஒரு என்சைம் அமைலேஸ் அது வந்து ஆக்டிவேட் ஆகுது. ஸோ ஆக்டிவேட் ஆகுறதுனால காம்ப்ளெக்ஸ் ஃபார்மில் இருக்கக்கூடிய இந்த கார்போஹைட்ரேட்டை வந்து ஈஸியாக வந்து உடச்சிருது. ஸோ அந்த என்சைம் வந்து உடைக்கிறதுனால நமக்கு டைஜஷன் வந்து நம்ம உடம்பு வயிற்றில் வந்து அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் ஈஸியாக செரிமானம் ஆயிடுது. இது ஃபஸ்ட்டு. செகண்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புக்கு தேவைப்படக்கூடிய அந்த மினரல்ஸ் வந்து அதுலேயே இருக்குது. ஸோ கால்சியம், மெக்னீஷியம், அயன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஜிங்க்கு, இப்போ சுண்டைக்கடலாம் எடுத்திங்கன்னா ஜிங்க்கு சத்து வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இது ஊற வைக்கிறதுனால அதிகமாகவே கிடைக்கிது. எக்ஸ்ட்ரா ப்ரோட்டீனுமே வந்து ப்ரோட்டீன் வந்து அதிக அளவு கிடைக்கிது. தேர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்டி நியூட்ரிஷன் வந்து இம்ப்ரூவ் பண்ணுது. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குக்கிங் ப்ராசஸும் வந்து சீக்கிரமாக வந்து முடிஞ்சிடும். ஸோ வேக வைக்கும்போது அது வந்து டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இதே போல் எவ்வளோ நேரம் வேக வைக்கணும், சாரி எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும், அந்த இதை வந்து தண்ணியில் வச்சு ஊற வைப்பாங்கள்ல. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பயிர்களாக இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட 6 to 8 மணி நேரம் வந்து ஊற வச்சா போதும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதே போல் ஒரு சுண்டைக்கடலை இந்த மாதிரி பெரிய பயிர் வகைகள் இருந்துச்சுன்னா அதை வந்து 12 ஹவர்ஸ் வந்து ஊற வச்சு அதுக்கடுத்து சமைக்கிறது வந்து எப்பயுமே பெட்டர் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ஊற வச்ச தண்ணியை வச்சு மறுபடியும் வேக வைக்கக்கூடாது. அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஊற்றி வந்து அதை வந்து சமைக்கும்போது நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் வந்து நம்ம உடம்புக்கு வந்து கிடைக்குது. ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.